ஜம்முன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டுட்டாங்கன்னு வைங்களேன், வார வாரம் இதுதான் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல மணமாக இருக்குது. எனக்கு பேசிகிட்டு இருக்கும் போதே வாய் ஊறுது, உங்களுக்கே தெரியும். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
பாருங்க, லெக் பீஸும் நல்லா எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சுன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது.
வேற லெவலில் இருக்குது கண்டிப்பாக. என்ன கார்த்தி பார்க்குற, வாய் ஊறுதா? இது வரைக்கும் சாப்பிடாத சுவையில் ரொம்ப நல்ல ஜம்முன்னு இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இது சப்பாத்தி, பூரி, சாதம், அதுக்கப்புறம் புலாவ், இதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இப்போ நான் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன், அதாவது அதில் ஒரு லெக் பீஸ்லாம் போட்டு வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய சிக்கனாக இருக்குது. உள்ளுக்குள்ளே மசாலெலாம் உரைக்கணுன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நல்ல சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துடலாம். இதுலேயே நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து உடம்புக்கு கொலஸ்ட்ரால்லாம் உடம்புல சேராது. அதனால் இதை சேர்த்துக்குவோம். இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இதுலேயே கொஞ்சமாக புதினா இலை, ரெண்டு பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக என்ன பண்ணுவோம், வெங்காயம். இப்போ நான் அதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் காரத்துக்கு நம்ம வந்து கிரேவி செய்யும் போது போட்டுக்குவோம். இதில் கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அதையும் கவனத்தில் வச்சுக்கணும் நம்ம. இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு காட்டுறேன்.
பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், இந்த சிக்கன் எல்லாம் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். லெக் பீஸும் போட்டிருக்கோம். இதில் நான் வந்து ஒரு மூணு லெக் பீஸ் வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த மசாலாவை இதில் போட்டு பிரட்டிக்கலாம். போட்டு இதை நல்லா பிரட்டி விட்டுடலாம். இப்படி பண்ணும்போது நல்லா வந்து சிக்கனுக்குள்ளெல்லாம் மசாலா நல்லா பிடிச்சி சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து என்ன பண்ணுவோம், அப்படியே அழுத்தி வச்சுருங்க. ரொம்ப நேரம்லாம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை சிக்கனுக்கு வந்து எல்லாம் வதக்கிக்கிட்டு இருக்கலாம். அதுக்கு நடுவில் நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காயை எடுத்து, அதாவது சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடி எடுத்துக்கோங்க, பெரிய தேங்காயாக இருந்தால் கால் மூடி எடுத்துக்கோங்க. இதில் வேறு எதுவும் போடலை, வெறும் தேங்காய் மட்டும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம், வேறு எதுவுமே இதில் சேர்க்கலை. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இன்னொரு பொடி ஒன்று அரைச்சிக்கலாம். இப்போது இதில் ஒரு ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டை சின்னதாக எடுத்துக்கோங்க. நாலு கிராம்பு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன், அதாவது முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி கூட சேர்த்துக்கலாம். சும்மா இதை அரைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஐம்பது எம்எல் அளவுக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். சோம்பு மட்டும் ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை நல்லா பிரிச்சுட்டு போட்டுக்குவோம். இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, புதினா இலை கொஞ்சம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். பொரியும் போது என்ன பண்ணலாம், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெய்யும் இதிலேயே சேர்த்துடலாம். கடைசி ஆயிடுச்சு நெய், அதனால் இதில் வலிச்சு ஊற்றிட்டு இருக்கேன். இந்த வெங்காயம்லாம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு, ஏன்னா சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுட்டோம். இப்போ கிரேவிக்கும் இந்த வெங்காயம்லாம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்ல ப்ரௌன் கலர் வர வரைக்குமே இது நல்லா பொரியட்டும். இந்த நெய்யில் இந்த ஜீரகம் இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து பொரியும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு பத்து மிளகு இதையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த கலரில் நல்லா பொரிய விட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சுருக்க இந்த தக்காளி இந்த பேஸ்ட்டையும் ஊற்றிடுங்க. பாருங்க, இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கோம். பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், இப்போ எடுத்து வச்சிருக்க சிக்கன் ஊறி இருக்கு இல்லையா, இதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும் போது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி பாருங்க, இந்த அளவுக்கு தான் வச்சுருக்கேன். இதை கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அது வேகட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்க்கலாம். ஏன்னா முக்கால் கிலோ இது, அதனால் நமக்கு இந்த அளவுக்கு சேர்த்தோம்னா தான் சரியாக இருக்கும். ஏன்னா தேங்காயும் ஊற்றுவோம், முந்திரி பருப்பு எல்லாமே இருக்கிறதுனால இந்த அளவுக்கு போடணும். இதுலேயே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். பாருங்க, இப்போ தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற போகிறதில்ல. இந்த மசாலெலாம் ஊற்றி இந்த தண்ணி மட்டும்தான் ஊற்றணும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், ரொம்ப நேரம் விடாதீங்க. ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றல, அப்புறம் அடி பிடிச்சிரும். பாருங்க, நான் சொன்ன மாதிரியே சும்மா தக்க தக்கான்னு இருக்கு பாருங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா சிக்கனும் வந்து நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா உரைச்சி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி முந்திரி பருப்பு பேஸ்ட்டு இதெல்லாமே இதில் ஊற்றலாம். அப்போ இந்த மசாலும் இதுக்குள்ளே இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இதை ஊற்றுனதுக்கு அப்புறமும் என்ன பண்ணணும், இன்னும் ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். அதை அப்படியே மூடி வச்சிடலாம். மூணு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் தான் தேங்காயெல்லாம் ஊற்ற போகிறோம். பாருங்க, இப்போ சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. சிக்கனும் வந்து இந்த மசாலே நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய், கால் மூடி அளவுக்கு தேங்காய், இதையும் அதில் ஊற்றிடலாம். இப்போ இன்னுமே ஊற்றுறது வந்து பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. வெது வெதுன்னு சுடுதண்ணி இருக்கும் இல்லையா, அதை ஊற்றிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இது வந்து ஒன் கரெக்டாக இன்னும் பத்து நிமிஷம் ஆகும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்ருவோம் ஒரு வாட்டி. கிரேவியும் சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதுலேயே கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு, புதினா இலை மீதி இருந்ததை போட்டுடலாம்.
லெக் பீஸும் நல்லா எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சுன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள்.
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு சிக்கன் கிரேவியை செஞ்சு எந்த சப்பாத்தினாலும் சரி, பரோட்டானாலும் சரி, பூரினாலும் சரி, இல்லை தோசைனாலும் பரவாயில்ல, செஞ்சு கொடுங்க. ஒன்றுமே இல்லைன்னா சாதம் வடித்து இதை வச்சு கொடுத்துருங்க. சும்மா அட்டகாசமாக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.